Abi வந்து Raghav கையில் கட்டின அந்த கயிறு வந்து கீழே கிடக்கிறத பார்த்துட்டு Abi அந்த கயிறை எடுத்து பார்த்துட்டு, நான் வந்து இது கோயிலில் கட்டின கயிறாச்சே, இது வந்து இங்கே கிடக்குது அப்படின்னா கண்டிப்பாக Raghav இந்த சைடில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தேடி போயிட்டு இருக்காங்க. ஆகாஷ் வந்து Abi கிட்ட, Abi நம்ம எதுக்கும் போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணிடலாமா? ஏன்னா நம்ம மட்டும் தேடி போனோம்னா நம்மளுக்கு எல்லாத்துக்குமே ஆபத்து தான். அந்த முரளி கண்டிப்பாக நம்மளை எல்லாத்தையும் விட்டு வைக்க மாட்டான். அதனால கண்டிப்பாக நம்ம போலீஸ் கிட்ட சொன்னோம்னா நம்ம பின்தொடர்ந்து வருவாங்க, நம்மளும் சேஃபாக இருந்துக்கலாம். முரளி வந்து ராகவ அடி அடின்னு அடிக்கிறதுனால Raghav வந்து மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. அந்த டைம்ல முரளிக்கு என்ன பண்றதுனே தெரியாம, சரி நம்ம ஒரு பாக்ஸ்ல போட்டு மூடி புதைச்சிடலாம், அப்பதான் அந்த Raghav வெளியிலேயே வரமாட்டான், அப்ப நம்ம Abi வந்து நமக்கே கிடைச்சிருவா, இதுதான் நல்ல ஐடியான்னு சொல்லிட்டு முரளி வந்து பண்ணிட்டு இருக்கும் போது இதையெல்லாம் வந்து Abi பாத்துடுறாங்க. இதுக்கு நம்ம கம்முனே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க கட்டையை எடுத்துட்டு வந்து முரளியோட தலையிலேயே பின்பக்கமா வந்து போட்டுடுறாங்க. முரளி வந்து மயக்கமாயிட்டு கீழே விழுகும் போது ஆகாஷ் வந்து அனு கிட்ட, அனு எங்கேயாவது தண்ணி பாட்டில் இருந்ததுன்னா தேடி கண்டுபிடிச்சி எடுத்துருவா அனு, Raghav வந்து மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க போல, நம்ம தண்ணி தெளிச்சோம்னா கண்டிப்பா எழுந்திருச்சுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேடி கண்டுபிடிச்சு அனு வந்து தண்ணி பாட்டில் எடுத்துட்டு வந்து மூஞ்சிலே தெளிச்சு விடுறாங்க. அந்த டைம்ல Raghav வந்து கண்ணை முழிச்சு பார்த்துட்டு, நான் எங்க இருக்கேன், நான் எங்க இருக்கேன்னு தெரியலையே, என்னை வந்து காப்பாத்துங்க, என்னை ஒருத்தவன் வந்து அடிச்சுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு உளறிட்டு இருக்கும்போது Abi போயிட்டு, நான் தாங்க வந்திருக்கேன் Abi, நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க, நம்ம எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எல்லாருமே கிளம்பி போயிட்டு இருக்காங்க. Abi Raghav பிடிச்சவங்க இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டுக்கோங்க. Thank you.